Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டியான பருப்பு பொடி எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ இருக்கிற வெயிலுக்கு நம்ம ரொம்ப நேரம் சமையல் கட்டில் நின்று குழம்பு வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த ஒரு பொடி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ அந்த பருப்பு பொடி செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு அரைக்கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். துவரம்பருப்பை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணணும். எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஓரளவுக்கு இது ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிம்மில் வச்சு நம்ம ரோஸ்ட் பண்ணணும். நல்லா வந்து இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கும் வச்சுக்க முடியும், நல்லாவும் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டோடனே ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக பார்த்தீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து டக்குன்னு நமக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். சேர்த்தோடனே பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசம் வரும். எல்லா பருப்பும் சேர்ந்து நல்ல வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு ஊட்டும் போது ஃபஸ்ட்டு வந்து கொடுத்து வந்து குழந்தைங்களுக்கு வந்து பழக்கம் பண்ணலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். ஜீரகம் சேர்த்துட்டு அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறேன். இந்த உடச்ச கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, இது சேர்த்துட்டு நம்ம ஒரு வாட்டி கலந்து விட்டிங்க அப்படின்னா போதும். இந்த சூட்லேயே பார்த்திங்க அப்படின்னா அது வந்து கரெக்டாகிடும், நல்லா வறுபட்டு வந்துடும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பும் சேர்த்துட்டு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நீங்கள் இந்த சூட்லேயே பார்த்திங்க அப்படின்னா கலந்து விட்டிங்க அப்படின்னா அந்த உப்பெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வந்துடும். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டை வந்து நான் தட்டி வச்சுருந்தேன். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இந்த பூண்டு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். அதே சமயம் தீயை விட்டுறக்கூடாது, சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலையை நீங்கள் இப்பையும் சேர்க்கலாம், பருப்போடையே கூட ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணலாம். இது கூட ஒரு 7 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பக்குவமாக வறுத்து எடுக்கணும். அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அது நல்ல டேஸ்ட் இருக்கும், அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா கொடுக்கும். இப்போ அந்த பூண்டெல்லாம் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து காஞ்ச மிளகாவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையை மட்டும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா இந்த பூண்டு போட்டு நம்ம அரைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா இதோட மணமும் டேஸ்ட்டும் மாறாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் உங்களுக்கு கொஞ்சமாக நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிட்டு நம்ம சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வத்த குழம்புலாம் வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பருப்பு பொடி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வத்த குழம்பு போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் நிறைய சமையல் வீடியோவும் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.